ஹலோ மக்கள், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா உடன்குடி சந்திரியூர், உடன்குடி சந்திரியூரில் அமைஞ்சிருக்கும் ஊர் எல்லையில் அமைஞ்சிருக்கும் இசக்கியம்மன் கோயில் கூட விழாவுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலில் இன்னைக்கு குத்துவிளக்கு பூஜை நடக்குது. நாங்கள் வீடியோ பிடிக்க வந்திருந்தோம். அந்தாங்க பார்த்தா இந்த கோயில் எப்படி அற்புதம் இருந்ததுன்னா, ஊர் எல்லையில் இருக்கிறதுனா ஊர் ஊர் தெய்வம் காவல் தெய்வமாக இருக்குது மாடன் சுடரமான இசக்கியம்மன். ஆனால் அந்த சாமி கோயிலில் வந்து சாமி நான் சாமி ஆடி கணக்கு சொல்ல மாட்டேன். அந்த சாமி கோயிலில் வந்து ஒரு திருப்பு நீங்கள் வேண்டுனீங்கன்னா அது அப்படியே அந்த ஆத்தா வந்து கனவுல வந்து சொல்லுவாள். இந்த கோயிலை பாருங்க எப்படி இருக்கு. இந்த குத்தலுக்கு பூஜை நீங்கள் பார்த்துருக்கலாம். குத்தலுக்கு பூஜையில வீடியோஸ் பாருங்க. இது இந்த வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவ்வளோ கூட்டம் மக்கள் வந்திருப்பாங்க. ஆனால் குத்தலுக்கு பூஜைக்கு இருந்தவங்க நிறைய பரிசுகள் நிறைய பரிசுகள் எல்லாமே கொடுத்தாங்க. குலுக்கல் பரிசு, குத்துவிளக்கு எல்லாமே கொடுத்தாங்க. வேற நிறைய ஐட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. நம்ம அதெல்லாம் கவர் அதிகமாக கவர் பண்ணல. அது பாருங்க, அதில் வீடியோலேயே உங்களுக்கு தெரியும், எல்லாமே பார்த்துருவோம். சாமி நம்ம வேண்டி வந்தோம்னா இரவுல வந்து சொப்பனத்துல வந்து எல்லாரும் சொப்பனத்துல சொல்லிட்டு போற சாமி தான் இந்த சாமி. அதான் இசக்கியம்மன். பாருங்க, அப்படி குழந்தை குழந்தை உருவத்துல குழந்தையோட அலங்க அலங்காரத்துல காட்சியளிக்கிறாங்க தாயி. குத்துவிளக்கு பூஜையை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
ஓம் அம்பிகாயே நமக.
ஓம் நிரஞ்சனாயே நமக.
ஓம் நிரஞ்சனாயே நமக.
ஓம் நித்யாயே நமக.
ஓம் நித்யாயே நமக.
ஓம் கோமதியே நமக.
ஓம் கோமதியே நமக.
ஓம் மகாபாலாயே நமக.
ஓம் மகாபாலாயே நமக.
ஓம் ஹம்சாச நானாயே நமக.
ஓம் ஹம்சாச நானாயே நமக.
ஓம் வேத மாத்ரே நமக.
ஸ்ரீ நமக.
ஓம் சர்வாபரண பூஷிதாயே நமக.
ஓம் சர்வபர பூஷிதாயே நமக.
ஓம் மகாசக்தியே நமக.
ஓம் மகாசக்தியே நமக.
ஓம் பவானியே நமக. பக்தி பிரியாயே நமக.
ஓம் பக்தி
ஓம் நிர்மலாயே நமக.
ஓம் நிர்மலாயே நமக.
ஓம் சாந்தாயே நமக.
ஓம் சாந்தாயே நமக.
ஓம் நித்திய முஸ்தாயே நமக.
ஓம் நித்ய முக்தாயே நமக.
ஓம் நிஷ்கலங்காயே நமக.
ஓம் நிஷ்கலங்காயே நமக.
ஓம் பாபநாசினியே நமக.
ஓம் பாவ ராஜராஜேஸ்வரியே நமக.
ஓம் பாலாயே நமக.
ஓம் பாலாயே நமக.
ஓம் தர்மவர்தினியே நமக.
ஓம் தர்மவர்த்தினியே நமக.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நமக.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நமக.
கொஞ்சம் பூக்களை எடுத்து நெஞ்சோட சேர்த்து வச்சிடுங்க. ஓம் நானாவித மந்திர பரிமள பத்த புஷ்பாணி சமர்ப்பயாமி.
புஷ்பாணி சமர்ப்பயாமி.
ஓம் தயாவதியே போற்றி. ஓம் சாந்த சொரூபிணியே போற்றி. ஓம் கருணை வள்ளலே போற்றி. ஓம் மங்கள ரூபிணியே போற்றி. ஓம் அருளாளே.
அம்மையே போற்றி.
ஓம் மருளாட்சி அம்மையே போற்றி.
ஓம் இசக்கி அம்மன் திரு உருவே போற்றி.
ஓம் இசக்கி அம்மன் திருவுருவே போற்றி.
ஓம் மங்கள நாயகியே போற்றி.
ஓம் மங்கள நாயகியே போற்றி.
ஓம் அருள் வழங்கும் தாயே போற்றி.
ஓம் அருள் வழங்கும் தாயே போற்றி.
ஓம் சீர்தரும் சிங்காரியே போற்றி.
ஓம் சீர்தரும் சிங்காரியே போற்றி.
ஓம் பொருள் வழங்கும் தயாபரியே போற்றி.
ஓம் பொருள் வழங்கும் தயாபரியே போற்றி.
ஓம் பிணி தீர்க்கும் பெரு உள்ளமே போற்றி.
ஓம் பிணி தீர்க்கும் பெரும் உள்ளமே போற்றி.
ஓம் மந்திர தந்திர எந்திரியே போற்றி.
ஓம் மந்திர தந்திர எந்திரியே போற்றி.
ஓம் வினை தீர்க்கும் வடிவழகே போற்றி.
ஓம் வினை தீர்க்கும் வடிவழகே போற்றி.
ஓம் பகை தீர்க்கும் தாயே போற்றி.
ஓம் பகை தீர்க்கும் தாயே போற்றி.
ஓம் எங்கும் நிறைந்த இசக்கி அம்மையே போற்றி.
ஓம் எங்கும் நிறைந்த இசக்கி அம்மையே போற்றி.
ஓம் ஏகமயமாய் இருக்கும்.
ஓம் ஓம் என்று புகழ் கொண்ட இசக்கி அம்மையே போற்றி.
ஓம் தங்க உள்ளம் கொண்ட தங்க தாயே போற்றி.
ஓம் தங்க உள்ளம் கொண்ட தங்க தாயே போற்றி.
ஓம் தரணி ஆளும் தாயே போற்றி.
ஓம் தரணி ஆளும் தாயே போற்றி.
ஓம் வேண்டியவெல்லாம் தரும் தாய் உள்ளமே போற்றி.
ஓம் வேண்டியதெல்லாம் தரும் தாய் உள்ளமே போற்றி.
ஓம் அலங்கார நாயகியே போற்றி.
ஓம் அலங்கார நாயகியே போற்றி.
ஓம் முக்கனியே போற்றி.
ஓம் ஓம் முகத்தாமரையே போற்றி.
போற்றி. ஓம் நெற்றி திலகமே போற்றி.
ஓம் நெற்றி திலகமே போற்றி.
ஓம் கருணாகமணியே போற்றி.
ஓம் கருணாகமணியே போற்றி.
ஓம் செஞ்சடை அழகே போற்றி.
ஓம் செஞ்சடை அழகே போற்றி.
ஓம் பெருவொளி சுடரே போற்றி.
ஓம் பெருவொளி சுடரே போற்றி.
ஓம் கால் சிலம்பு ஒளியே.
மலரே போற்றி.
ஓம் செஞ்சேலை அழகே போற்றி.
அழகே போற்றி.
ஓம் சங்கு கழுத்தழகே போற்றி. ஓம் சங்கரனி மலரே போற்றி. ஓம் காதணி குண்டலமே போற்றி. ஓம் மூக்குத்தி முக அழகே போற்றி. ஓம் மல்லிகை பூச்சரமே போற்றி.
சரணே போற்றி.
ஓம் நல்வழி கரமே போற்றி.
ஓம் நல்வழி தரமே போற்றி.
ஓம் திரிசூல நாயகியே போற்றி.
ஓம் திரிசூல நாயகியே போற்றி.
ஓம் திருநீரின் மகிமையே போற்றி.
ஓம் திருநீரின் மகிமையே போற்றி.
ஓம் காலத்தை வென்ற இசக்கி அம்மையே போற்றி.
ஓம் காலத்தை வென்ற இசக்கி அம்மை மேல் அரசியே போற்றி.
ஓம் நல்லவள் நீயே போற்றி.
ஓம் நல்லவள் நீயே போற்றி.
ஓம் வல்லவள் நீயே போற்றி.
ஓம் வல்லவள் நீயே போற்றி.
ஓம்
வாரி வழங்கும் அம்மையே போற்றி.
ஓம் அழியா புகழ் புது மலரே போற்றி.
ஓம் புன்னகை பூத்த புதுமலரே.
போற்றி.
ஓம் புவியில் பிறந்த புண்ணியமே போற்றி. ஓம் பிறவி பயன் தரும் நல் இதயமே போற்றி. ஓம் எங்களை ஆள வந்த இசக்கி அம்மையே போற்றி போற்றி போற்றி. அன்னையே அபிஷேகம் செய்வோம். இளநீர் அபிஷேகம் செய்வோம். நல்ல பட்டாடைகள் அணிந்து கண்குளிர காண்போம். கற்பூரம் காட்டி கைதொழுவோம். உனக்கு நல்ல மாலைகள் அணிவித்து மகிழ்ந்திடுவோம். உன்னிடம் நல்ல வரம் வேண்டி வணங்குவோம். தாயே இசக்கி அம்மையே, தாராள குணம் படைத்தவளே, தயவுடனே எங்களை காத்திடுவாய். எங்களை சிறைபிடித்து அன்புடன். ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவி ஓம் சமானாய ஸ்வாகா. ஓம் பிரம்மணே ஸ்வாகா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சிந்து விளையாடிடவே வருவாயம்மா. கை நிறைய பூவெடுத்து கண்களுக்குள் உன்னை வைத்து கண்களுக்குள் உன்னை வைத்து கன்னி தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. கருணை மழை பொழிந்திடவே வருவாய். வண்ண வண்ண மலரெடுத்து எண்ணம் போல மாலை கட்டி வண்ண தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. வாழவைப்பேன் இன்று இங்கே வருவாயம்மா. வரிசையாய் விளக்கு வைத்து அழகாக தீபம் ஏற்றி அழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. ஆதரி என்று இங்கே வருவாயம்மா.
ஆதரிப்பேன் என்று இங்கே பூஜை செய்து
பைந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா.
பைந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா.
அச்சமில்லை என்று இங்கே வருவாயம்மா.
அச்சமில்லை என்று இங்கே
வேளையிலே மாதா உன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா. நெற்றியிலே குங்குமம் வைத்து நெஞ்சமதில் உன்னை வைத்து நித்தம் நித்தம் உன் புகழை நான் பாடுவேன் அம்மா. நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா. பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றம் உண்டு அத்தனை. பொங்கல் வைத்து பூஜை செய்தோம் இசக்கி அம்மா.
பொங்கல் வைத்து பூஜை செய்தோம்.
கோயில் கொண்ட சிவகாமி அம்மா, பொற்கோயில் கொண்ட சிவகாமி அம்மா, வைப்பாய் என்னை அம்மா கற்பூர நாயகி. எங்க இருக்கீங்க கொஞ்சம் சொல்லி விடுங்க. டோக்கன் நம்பர் முன்னூற்றி பத்தொன்பது மூன்று ஒன்று ஒன்பது. இரண்டாவது பரிசு ரோஸ் கலர் டோக்கன் வாங்க வாங்கின பக்தர்கள்.
மணி அடிங்க.
நான் விளக்க போட்டு